வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO உறுப்பினர்களுக்கு ஹாப்பி நியூஸ், வெளியான முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நாம் அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள EPFO கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. இது குறித்த விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் மாதம் மாதம் தங்களுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை EPFO கணக்கில் சேமிக்கின்றனர். இந்த கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் EPFOவால் வகுக்கப்பட்டுள்ள சில விதிகளை பின்பற்ற வேண்டும். ஆனால் பயனாளர்களின் வசதிக்காக அவ்வப்போது இந்த விதிகள் மாற்றப்படும். இந்த மாற்றங்களை உறுப்பினர்கள் தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகும். அந்த வரிசையில் PF உறுப்பினர்களுக்கு பெரிய நிவாரணம் கிடைத்துள்ளது. அதாவது கூட்டு அறிவிப்பு படிவத்தை ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் நிரப்புவதிலிருந்து சில EPF உறுப்பினர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. 15,000 ரூபாய்க்கு மேல் அடிப்படை சம்பளம் உள்ள ஊழியர்கள் PF கணக்கில் தங்கள் பங்கை பெற அவர்களது நிறுவனம் சார்பில் அல்லது முதலாளி கையொப்பமிடப்பட்ட கடிதத்தை EPFOவுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது அதற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.